Please subscribe Sadhguru Sai Creations.
25-30 இயர்ஸ்லலாம் அண்டர் வெயிட்டில் இருந்தேங்க நான் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு 10 வருடங்கள் கழித்து பார்க்கும்போது ஸோ கைகள்லையும் வந்து பார்த்தோம்னா அதிகமான கொழுப்பு சேர்ந்து ஸோ ஒவ்வொரு மாதமும் ஒரு 4லிருந்து 5 கிலோ வரைக்கும் நம்ம குறைச்சோம்னா சாப்பிடாமலேயே வெயிட் போட்டுரும் வெயிட் போட்டுரும் சாப்பிடாமலே இருப்பாங்க, அனிமிக் ஆகிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஸோ இதனோட தொடர்ந்து டெய்லி நைட் ரெகுலராக என்ன பண்ணலான்னா, இப்போ மலச்சிக்கல் இருந்ததுன்னா weight loss ஆகிறது கொஞ்சம் தாமதமாகும். அதனால் sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, siddha ஃபிசிஷியன். உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் நமக்கு இருக்கும். ஸோ பொதுவாக ஒரு சிலருக்கு நார்மலாக இருப்பாங்க. ஸோ ஒரு 25-30 இயர்ஸ்லலாம் அண்டர் வெயிட்டில் இருந்தேங்க நான் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு 10 வருடங்கள் கழித்து பார்க்கும்போது ரொம்ப அதிகமான ஒபிசிட்டி, உடல் பருமன் அதிகமாக ஆயிடுறாங்க. ஸோ இதற்கு ரீசன் நம்மளுடைய உணவு முறை, ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் சொல்லலாம். ஸோ ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கிறது சொல்லலாம், முக்கியமாக பெண்களுக்கு. ஸோ பெண்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஸோ அடிவயிற்று பகுதியில் ஸோ அதிகமான ஃபேட் டெபாசிட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இந்த பெல்லி ஃபேட்டை எப்படி நம்ம ரெடியூஸ் பண்ணலாம்? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த ஆர்ம்ஸ், கைகளில், ஸோ கைகள்லையும் வந்து பார்த்தோம்னா அதிகமான கொழுப்பு சேர்ந்து தசைகளே ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நார்மலாக நடந்து போகும்போதே எனக்கு வந்து உடல் முழுவதுமே தசைகள் சேர்ந்து ஒரு மாதிரி அதிர்வு தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெரும்பாலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த உடல் எடையை குறைப்பதற்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ இதனோட கொஞ்சம் ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தைராய்டு சார்ந்த பிரச்சனைகளோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான விஷயமாக தான் இருக்கும். ஸோ இந்த ஓவராலாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஃபேட்டை எப்படி கரைக்கிறது? ஸோ உடல் எடையை நம்ம குறைத்து ஸோ ஒவ்வொரு மாதமும் ஒரு 4லிருந்து 5 கிலோ வரைக்கும் நம்ம குறைச்சோம்னா ஸோ அது வந்து ஒரு ஆரோக்கியமான உடல் எடை இழப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, நார்மலாக சாப்பிடாமலேயே வெயிட் போட்டுரும் வெயிட் போட்டுரும் சாப்பிடாமலே இருப்பாங்க, அனிமிக் ஆகிடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் சொல்கிற விஷயம், நார்மலாக நான் சாப்பிட்றதே இல்லை மேம், இருந்தாலும் எப்படி இவ்வளோ வெயிட் கெயின் ஆகுது? இந்த தவறும் நிறைய பேர் செய்கிறாங்க. ஸோ உணவு எடுக்காமல் இருந்தால் நம்ம weight loss பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதில் பேசிக்காக என்னென்னா, கண்டிப்பாக சரியான அளவு நம்ம உணவு எடுத்துக்கிட்டே வரணும். ஸோ 3 வேளையும் உணவு எடுக்கணும். அப்போதைக்கு நமக்கு ஓகே பசிக்கு நம்ம உணவு எடுக்கிறோமா அப்படின்றத கவனத்தில் வைக்கணும். ஸோ டெய்லி காலையில் இதை என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் வார்ம் வாட்டர் குடிச்சிடணும். ஸோ வெது வெதுப்பான தண்ணீரை வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிடணும். இதன் பிறகு சில மூலிகைகளை நான் சொல்கிறேன். இதை வந்து பவுடராக நம்ம எடுத்து வச்சுட்டு காலையில் இதை health ட்ரிங்க் மாதிரி நம்ம குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா அதிகமான உடல் எடை இருந்துச்சுன்னா அது நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். இதில் என்னென்ன மூலிகைகள் சேருது அப்படின்னா சுக்கு. சுக்கு நமக்கே தெரியும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகமான கொழுப்பை எரித்து வெளியேற்றக்கூடியது. சுக்கு ஒரு மிகச்சிறந்த மூலிகை, இது நமக்கு தேவைப்படுது. அடுத்ததாக லவங்கப்பட்டை. ஸோ லவங்கப்பட்டை அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் இருக்கக்கூடிய ஃப்ளேவனாய்ட்ஸ், ஸோ நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை கரைத்து வெளியேற்றக்கூடியது. இதுக்கு லவங்கப்பட்டையும் தேவை. அடுத்ததாக மஞ்சள், அடுத்தது வெந்தயம். ஸோ இது ரெண்டுமே நமக்கு தெரியும், நம்ம ரெகுலராக இது எல்லாமே நம்ம உணவில் பயன்படுத்திட்டு வரோம். ஸோ இதை பொடியாக நம்ம எடுக்கும்பொழுதும் அதிகமான பலன்களை நமக்கு கொடுக்குது. ஸோ இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதனோட ஏலக்காய், அன்னாச்சி பூ, ஸ்டார் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அன்னாச்சி பூ, இதுவும் எடுத்துக்கணும். ஸோ இது எல்லாமே சம அளவு எடுத்து பவுடர் பண்ணிக்கணும். கொர கொரப்பாக அரைச்சி கூட எடுத்து வச்சுக்கலாம். ஸோ டெய்லி காலையில் ஒரு ஸ்பூன் 5 கிராம் அளவு எடுத்து 3 கிளாஸ் தண்ணீரில் போட்டுட்டு நல்லா பாயில் பண்ணணும். ஸோ ஒரு கிளாஸ் வரணும், கிட்டத்தட்ட ஒரு 100 ml. So 100 ml வந்ததுக்கப்புறம் இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடணும். ஸோ இதை கூட கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்து டெய்லி காலையில் இதை குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 30 நிமிடங்களாவது கொஞ்சம் ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு வந்து கரைஞ்சி வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ இதனோட நம்ம உணவு முறை ரொம்ப முக்கியம். ஸோ அதிகமான ஸ்வீட்ஸ், இனிப்பு சார்ந்த உணவுகள் எடுக்கிறத தவிர்க்கணும். ஸோ அதிகமாக இனிப்பு சார்ந்த உணவுகள் எடுக்கிறது, உப்பு சுவை, எண்ணெய், நெய் சேர்ந்த உணவுகள் நிறைய எடுக்கிறது, அதுக்கும் முக்கியமாக மைதா சார்ந்த உணவுகள், இதுதான் கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ மைதா சார்ந்த உணவுகள் ரெகுலராக எடுத்துக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக weight loss ஆகவே செய்யாது. ஏன்னா இவ்வளோ ஒர்க் அவுட்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டக்குன்னு வந்து இந்த மைதா சார்ந்த உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டே வந்தோம்னா நிச்சயம் வெயிட் கெயின் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ரெகுலராக உணவு முறையை பொறுத்த வரைக்கும் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ வெஜிடபிள் சாலட் இல்லை ஃப்ரூட் சாலட் சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய உணவு முறையை மாற்றி சிறுதானிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம உணவு முறையை பயன்படுத்திக்கிட்டே வரும்போது ரொம்ப எளிமையாக உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் வாக் பண்ணுறது இல்லை சைக்கிளிங் பண்ணுறது, இது எல்லாமே வெயிட் லாஸ்க்கும் நமக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இதனோட தொடர்ந்து டெய்லி நைட் ரெகுலராக என்ன பண்ணலான்னா நிலாவரை பொடியோ இல்லை கடுக்காய் பொடியோ நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. ஸோ மலச்சிக்கல் இருந்ததுன்னா weight loss ஆகிறது கொஞ்சம் தாமதமாகும். அதனால் இரவு படுக்கும்போது நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் நம்ம வந்து நிலாவரை பொடியோ கடுக்காய் பொடியோ நம்ம பயன்படுத்திட்டு வந்தால் அது வெயிட் லாஸ்க்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் மலச்சிக்கல் இல்லாமலும் இருக்கும். ஸோ இதை தாண்டி நமக்கு தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா, இல்லை சுகர் இருக்கா, இல்லை பிளட் ப்ரெஷர் இருக்கான்றதும் செக் பண்ணிக்கணும். அதற்கு ஏற்ற மாதிரியான மூலிகைகளும் சித்த மருந்துகளும் எடுக்கும்பொழுது ரொம்ப ஈஸியாக நமக்கு weight loss ஆக ஆரம்பிக்கும். ஸோ இயற்கையான முறையில் சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் எப்படி weight loss பண்ணலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.